தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். வீராயி பேசுகிறேன். என்னோடய குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம். அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. இப்போ குடும்பம் ரொம்ப சிரித்து போச்சு. எல்லோரும் தள்ளி தள்ளி போய் நிற்கிறோம். அதை ஒன்றா பார்க்கணும்னு இயக்குனர் சாருக்கு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தன்னோட இதை வந்து தன்னை தொலைச்ச இடத்துல தான் தேடணும்பாங்க. அது பக்கத்தில் தான் கிடக்கும், எங்கேயும் தள்ளி போய் விழுந்திருக்காது. காலடியிலே பார்த்தா நம்ம உறவுகள் வந்து அங்கங்கே தள்ளி தள்ளி கிடப்பாங்க. ஒன்றும் சேர்க்க மாட்டோம், ஓடிக்கிட்டே இருப்போம். அப்படி ஓடுறவங்க மத்தியில் ஏதாவது ஒரு ஓரத்தில் ஒரு ஏக்கங்கள் இருக்கும். தன் குடும்பத்தை பற்றி சிந்தனை எப்பயாவது ஏதாவது ஒரு இடத்துல ஞாபகப்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வீராயி மக்களை பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் தன்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை என்னோட இதில் நடந்துச்சு அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்க முடியாதவங்க யாரும் இருக்க முடியாதுன்றது நூற்றுக்கு நூறு உண்மை. இயக்குனர் சார் வந்து சொல்லுவார், விளக்கி விளக்கி சொல்லுவார், அவர் அழுவார், அப்புறம் எழுந்திரிச்சு போயிட்டு மறுபடியும் சொல்லுவார். அந்த அளவுக்கு இந்த விஷயத்தை பேலன்ஸ் பண்ணி தான் சொல்லக்கூட முடிஞ்சிச்சு. என்னோடய தலைமகன் வேலராமமூர்த்தி சார், அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துருவோம், யதார்த்த நாயகன் சொல்லி. கதை நாயகனை பார்த்துருக்கோம், கதாநாயகனை பார்த்துருக்கோம். யதார்த்த நாயகன் வந்து அவர் கூட ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு என் மகனுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா நான் கிளீசரனை போட்டுட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருப்பேன். என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க மாதிரி சார், கண்ணு வலிக்குது சார், அடுத்த சீனுக்கு வாங்க பாரு. கண்ணை அப்படி மூடிட்டு இறுக்கி மூடிட்டு திறப்பார். அப்படியே கண்ணீர் எங்கிட்ட தான் வருமோ தெரியல. சார் அந்த சீக்வன்ஸை சொல்லிக் கொடுங்க சார் சீக்கிரட்டாக அப்படிமே, இன்னும் கொஞ்சம் கற்றுக்கலாம் அப்படிம்பாரு. அடுத்து என்னோடய ரெண்டாவது மகன் மாரிமுத்து சார். இந்த இடத்துல வந்து நான் ஒரு ஆர்டிஸ்டாவோ அவரை ஒரு ஆர்டிஸ்டாவோ பார்க்க முடியாது. இழப்பாக இருக்கிறதுனால வந்து அது ஒரு கஷ்டமான விஷயந்தான். அடுத்து இன்னொரு மகன் வரலன்னு நினைக்கிறேன், என் மக தீபா. என் மகளுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவான பேச்சுன்னு அறிவாக வளர்த்துருக்கேன் பார்த்தீங்களா? நான் தான் காரணம் அப்படி தான் சொல்லிக்கிறேன். அங்கே கொடுக்கக்கூடாது அந்த விஷயத்த. ஆமாம், இப்போ இந்த திரைக்கதைக்குள்ளே உள்ள நுழையும் போது எல்லாரும் ஒரு விஷயத்தை மாற்றிக்குவோம். நம்மக்கிட்ட எல்லாருமே தவறு இல்லாத மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. இந்த கதை ஒவ்வொருக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகும். கட்டாயம் நீங்கள் வேணான்னு சொன்னாலும் எடுத்துக்கிட்டு போயிடுவீங்க அவங்கவுங்க வீட்டுக்கு. பக்கத்தில் போய் சொல்லுவீங்க, இதை மாற்றி அமைச்சுக்கிறணும் நம்ம அப்படின்னு. அப்படியான ஒரு விஷயந்தான். எனக்கு இந்த வீராய நீ என்ன இவ்வளோ பெரிய ஓல்டு கெட்டப்ப நடிக்க போறியா, பார்த்துக்க, ஃபீல்டில் இருக்க அப்படின்னாங்க. தாய் ஸ்தானம் யாருக்கு கிடைக்கும்? எங்கெல்லாம் ஒரு அன்பு இருக்கும், உலகமே இப்போ போற்றக்கூடியது எல்லாம் கொலகாரன் கூட தாயைத்தான் பெருசாக பேசுவான், களவாணி கூட தன்னோட தாயைத்தான் எங்கனையா பெருசாக பேசுவான். தூற்றுவதும் போற்றுவதும் தாய்க்கே ஏற்படும். ஏன்னா அவங்க பையங்களை கொண்டு. ஆனால் என்னோட குழந்தைங்களை கொண்டு இந்த இடத்துல வந்து இந்த வீராய்க்கு போற்றுதலுக்கு உண்டான இடத்த கொடுத்தது இந்த திரைக்காவியம் தான் சொல்லணும். ஒரு காவியம்தான். எத்தனையோ திரைக்காவியங்களை பார்த்துருக்கோம். இந்த ஒரு காவியத்தை நீங்கள் பார்த்து அவங்க தன்னோட தன்னோட பின்னாடி வர சந்ததிக்கு அந்த காலத்தில் இப்படிலாம் கஷ்டப்பட்டோம், ஏதாவது ஒரு கதை இல்லாமல் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை கிடைக்கும். வந்து எல்லாரும் அதை வாங்கிக்கிட்டு போங்க. அடுத்து இயக்குனர் என்னோட.
எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பேசுகிறேன், அதனால் கொஞ்சம் இது மாதிரியா இருக்குது. மேடையில் இருக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு தெரியும். நீங்கள் நல்லா பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் என் கூட இருந்து இணைத்தயாரிப்பாளர் வந்த வெள்ளத்தூர் அண்ணனுக்கு என் மனமார்ந்த நன்றி. அருண்குமார் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. திரு சுரேஷ் அவர்களுக்கும் நன்றி. சாய் அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் டைரக்டர் நாகராஜ் கருப்பை அவருக்கு என் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு படத்தை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறத விட இது கரெக்டான ஆள் தானா அப்படிங்கிறது வந்து ரொம்ப நிறைய டெஸ்ட் எடுத்தேன் எனக்கு. அதில் வந்து சரி ஓகே, ஏன்னா அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க, ஏன்னா ஒரு சார் ரெண்டாவது படம், அதனால் ரொம்ப இது பண்ணி தான் எனக்கு தேர்ந்தெடுத்தார். ரொம்ப நன்றி சார் இந்த இதுக்கு. அப்புறம் இந்த படத்தோட டெக்னீஷியன் திரு சீனி அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கேமராமேன் அவர். அப்புறம் வேல்முருகன் எடிட்டர் அவருக்கு நன்றி. மியூசிக் டைரக்டர் தீபன் சக்கரவர்த்திக்கு நன்றி. மற்றும் வேறு பேர் விட்டுருந்தா சாரிங்க. திரு கண்கன் செந்தில் அவருக்கு நன்றி. ஆனந்தராஜன் அவருக்கு நன்றி. நிறைய பேர்த்துக்கு நன்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய பேர்த்தோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக வந்திருக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. திரு பழனிசாமி மாமா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. பரமசிவம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. மற்றும் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்த எல்லாத்துக்கும் என் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.